அனுபவ பாத்தியம்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அனுபவ பாத்தியம்னா என்ன? நான் இடத்த வாங்கிட்டேன் அப்படின்னா இடத்த நான் உரிமை பாத்தியம்னு சொல்லலாம். ஆனால் அந்த இடத்த நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன், 10 வருஷம், 12 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். ஏன்னா ஆதி காலத்தில் நம்ம புறம்போக்கு நிலத்தை நம்ம தாத்தா காலத்துலலாம் பட்டா வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி பட்டா வாங்கும்போது பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் வாங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அனுபவ பாத்தியம் அப்படிங்கிற விஷயத்தை தான் வாங்கினாங்க. ஏன் ஒரு இடத்துல நான் வீடு கட்டி குடியிருக்கிறேன், 10 வருஷம், 12 வருஷம், 20 வருஷம் நான் குடியிருக்கிறேன் அப்படிங்கும்போது எனக்கு என்னுடைய அனுபவத்தில் அந்த இடம் இருக்குது அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அது எனக்கு சொந்தமான இடமா நான் கற்பனை பண்ணி வாழ்ந்துட்டேன். அப்போ நான் அரசாங்கத்துக்கிட்ட விண்ணப்பம் செய்கிறேன், நான் குடியிருந்து நான் வசிச்சு நான் பராமரிப்பில் இருந்து வச்சிருக்கேன், இந்த இடத்த எனக்கு சொந்தமாக்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். எதன் அடிப்படையில் கேட்குறேன்னா அனுபவ பாத்தியத்தின் அடிப்படையில் நான் கேட்குறேன். அது மாதிரி ஒரு இடம் ஒரு திட்டம் நம்ம விலைக்கு வாங்குறோம், அந்த இடம் அவர்கிட்ட தான் அனுபவத்தில் இருக்குதா இல்லை வேற யாராவது அனுபவத்தில் வச்சிருக்காங்கன்னு நம்ம செக் பண்ணணும். நம்ம அந்த அனுபவம் நம்மகிட்ட இருக்கா இல்லையாங்கிறது எப்போ தெரியும்னா அந்த இடத்த ஃபீல்டில் போய் அளக்க போகும்போது தான் தெரியும். அந்த இடத்த அப்படி போய் அளக்க போகும்போது அங்கே யாரும் இல்லை, இவங்க தான் ஹேண்டில் பண்றாங்களா இல்லை வேற யார் கட்டுப்பாட்டிலேயாவது அந்த இடம் இருக்குதாங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். யார் அனுபவத்திலையும் இல்லாமல் இருக்கணும். நம்ம வாங்கக்கூடிய சொத்து நமக்கு விற்கக்கூடியவருடைய அனுபவத்தில் இருக்கணும். அது மாதிரி அனுபவத்தில் இருந்தால் தான் நம்ம அந்த சொத்தை வாங்கி நம்ம அனுபவத்துக்கு கொண்டு வரோம். விற்கிறவங்க தான் அனுபவத்தில் வச்சிருக்காங்க, நீங்க செக் பண்ணணும் வாங்குறவங்க. அப்படி செக் பண்ணி வாங்கினாதான் உங்களுடைய உரிமையை நீங்க நிலைநாட்ட முடியும்.